நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு அன்பாக்சிங் பண்ண போறோம். சூப்பரான ஒரு அன்பாக்சிங். சும்மா அழகான இடத்துல சுவையான ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போறோம். அந்த அன்பாக்சிங் பண்றது ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்க போது நிச்சயமா இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க. என்னென்ன இதுக்குள்ள இருக்கு அப்படின்றத பாருங்க. ஒரு பொருள் இல்லை, நிறைய பொருள் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஒரு நண்பர், நம்மளுடைய நண்பர் நம்முடைய நல விரும்பி நம்மளுக்காக அனுப்பிச்சு வச்சிருக்கிற அந்த முக்கியமான பொருளை தான் இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். யாருன்னு பாருங்க, உங்களுக்கு உடனே தெரியும். ஆமா, நம்ம நன்றி மசாலா தான் நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா இதில் இருக்கிற எல்லா மசாலாவை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வேர்ல்டு ஃபுட் டிப் சிவகண்ணன் சம்பத் அவங்க தான் நம்மளுக்கு இன்னைக்கு இந்த மசாலாவை அனுப்பியிருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு வாங்க இந்த மசாலா வந்து எப்படி இருக்குது, என்னென்ன மசாலா நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். வாவ், சூப்பராக நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பேக்கிங் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. சிக்கன் மசாலா, மதுரை கறிக்குழம்பு மசாலா, மதுரை மதுரை கறிக்குழம்பு மசாலா பேக்கெட் சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து இரநூறு கிராம் பேக். ஆமாம், ஸோ அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, மதுரை கறிக்குழம்பு மசாலா நம்மளுக்கு வந்திருக்கு. அப்புறம் செட்டிநாடு பெப்பர் சிக்கன் மசாலா சூப்பராக இருக்குது. அடுத்து மதுரை மட்டன் சுக்கா மசாலா சூப்பராக இருக்குங்க போல். ஆஹா, அடிச்சு எல்லா மசாலாவும் அனுப்பியிருக்காங்க. அடுத்து வில்லேஜ் வறுத்த கறி மசாலா. ஆஹா, நல்லா சும்மா சூப்பர் பேக்கிங். நம்ம அன்னைக்கு நம்ம வந்து நம்ம மசாலா கம்பெனி திறப்பு விழாக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போவே பார்த்தா நல்லா அழகாக பேக் பண்ணியிருந்தாங்க. பேக்கிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்க, அடுத்து restaurant style chicken sixty five masala. அடுத்து சூப்பராக நிறையா நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அண்ணன். ஆமாம், அடுத்து restaurant style chicken sixty five masala. இது நம்மளுக்கு ரெண்டு அனுப்பியிருக்காங்க, ரெண்டு பீஸ் அனுப்பியிருக்காங்க. ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா traditional Dindigul biryani ready mix. வா, மிக்ஸா பிரித்து பார்த்துருவோம். ஓ, ரைஸு இங்கே பாருங்க, ரைஸு பிரியாணி மிக்ஸு, அந்த மசால் அப்படியே நம்ம கொட்டி சமைச்சா போதும். சூப்பர். பாரம்பரிய Dindigul biryani mix and rice. இந்த ரைஸோட நம்ம பண்ணி சாப்பிட்ற மாதிரி. ஆஹா, நம்மளும் இன்னைக்கு நம்மளும் பிரியாணி செஞ்சு பார்த்துறோன்னே. ரொம்ப நாளாக நம்ம வந்து சீ ஃபுட்டு தானே செய்கிறோம், நம்ம பிரியாணி செஞ்சு ஒரு நாளைக்கு பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய Dindigul biryani mix plus rice, ரைஸோட ஒரு பேக்கேஜ் சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்ற மாதிரியே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் எப்படின்னா மசாலா ப்ளஸ் வந்து ரைஸ். ஆஹா, சூப்பர். நம்ம ஒரு பிரியாணி செய்கிறோம், நம்ம இதை வச்சு செம்மையாக செஞ்சு சாப்பிட போகிறோம். அடுத்து ஆஹா, அடுத்து பாருங்க, ஆந்திரா பருப்பு சாதப்பொடி. ஆமாம், இந்த சாதத்தில் விரவி சாப்பிட்ற மாதிரி சாதப்பொடி அதுவும் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக நம்ம ஒரு ஃபுல் சாப்பாடு கெட்ட போகிறோம் ஒரு நாளைக்கு. அடுத்து ஆஹா, இப்போதான் நம்ம முக்கியமான நம்ம நம்ம ஏரியா வந்திருக்கு. ஆமாம், மீனவர் மீட்டு மீன் குழம்பு மசாலா. ஆஹா சூப்பரு. இதில் வைக்கிறோம் நம்ம ஒரு மீன் குழம்பு செம்மையாக வச்சு சாக்குறோம் சூப்பராக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே நம்மளுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க அண்ணன். உண்மையிலே அண்ணனுக்கு வேர்ல்டு ஃபுட் டிஃப சிவகண்ணன் சம்பத்தண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அதே மாதிரி நம்ம நன்றி மசாலா, அந்த நன்றி மசாலா டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஸோ நன்றி மசாலாவுக்கு ஒரு நன்றி. ஆமாம், ஸோ சூப்பராக வந்து எல்லா மசாலையும் அனுப்பியிருக்காங்க. எல்லா மசாலாவும் நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இந்த மாதிரி அன்பாக்சிங் பண்ண வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மசாலாவை நீங்கள் யாராவது சாப்பிட்டுருந்தீங்கன்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. ஏன்னா சிவகண்ணன் சம்பத்தண்ணன் செய்கிற வந்து உணவு நான் நிறையா பேர் நிறைய நேரம் சாப்பிட்ருக்கேன் அவங்க சமைச்சு தர்றதை. அதனால அவங்க சமைச்சு கொடுக்குற மசாலா நிச்சயமாக செம்ம டாப்பில் இருக்க போகுது. அதனால இது ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ஒரு சமையல் சமைச்சு எப்படி இருக்குன்னு ருசி பார்க்க போகிறோம். மொத்த மசாலாவையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ சூப்பராக வந்து இந்த மசாலாவில் ஒரு சூப்பராக ஒரு சமையல் சாப்பாடோட ரெடி பண்ண போகிறோம்.